வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையின் காரணமாக ரமலானுடைய இரண்டாவது 10 நாட்களை நாம் மிக சிறப்பான முறையில் கழித்து கொண்டு வருகின்றோம். அந்த வரிசையில் பாவமன்னிப்பு தேடக்கூடிய துஆக்கள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் ஏராளமாக கொட்டி கிடக்கிறது. அதில் மிக சக்தி வாய்ந்த, மிகவும் உகந்த, மிகவும் இலகுவான சில துஆக்களை உங்கள் மத்தியில் தொகுத்து தரப்படுகிறது. இதை அரபியிலும் எழுதப்பட்டிருக்கிறது, தமிழிலும் எழுதப்பட்டிருக்கிறது, அதனுடைய அர்த்தங்களும் எழுதப்பட்டிருக்கிறது. முடிந்த அளவிற்கு இதனை நீங்கள் மனனம் செய்து கொள்ளுங்கள். நிச்சயம் இந்த ரமலானுடைய மாதத்தில் நமது பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இந்த துஆக்கள் பக்கபலமாக இருந்து உதவும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. நாம் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய துஆக்களில் முதன்மையான துஆ எல்லா நபிமார்களும் ரிப்பியூன்களும் கேட்ட ஒரு துஆ. நபிமார்கள் நல்லோர்கள், நபிமார்களுக்கு உதவியாக இருந்தவர்கள், இறைவனுக்கு விரோதமாக நடக்கக்கூடியவர்களை எதிர்த்து கேள்வி கேட்டவர்கள், அவர்களுக்கு எதிர்வினை ஆற்றிய நல்லோர்கள் கேட்ட ஒரு துஆ. என்ன துஆ பாருங்க. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. அரபு அப்படியே வாசிக்கின்றேன், அப்படியே கவனமாக பாருங்கள். ரப்பனா, ரப்பனா இல்லை, ஒரு நிமிடம். ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين.
இந்த துவா கீழே அப்படியே தமிழ்லையும் இருக்குது பாருங்கள். ரப்பனா ஃபிர் லனா துனூபனா வஇஸ்ராஃபனா ஃபீ அம்ரினா வஸப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். அர்த்தத்தை கவனிங்க. எங்கள் இறைவா, எங்கள் பாவங்களையும் எங்கள் காரியங்களில் நாங்கள் வரம்பு மீறி செய்தவற்றையும் மன்னித்து அருள்வாயாக. எங்கள் பாதங்களை உறுதியாக இருக்கச் செய்வாயாக. காஃபிர்களின் கூட்டத்தாருக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி புரிவாயாக. இந்த துவாவை நமது பாவ மன்னிப்பு ஏற்றுக்கொள்வதற்கு மட்டும் கேட்காமல் எதிரிகளான காஃபிர்களிடத்திலிருந்து நமக்கு பாதுகாவல் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் நாம் இதை கேட்க வேண்டும். இந்த இந்திய திருநாட்டிலே மாற்று மதத்தார்களும் நாமும் மிகுந்த நட்போடும் தொப்புள் குடி உறவுகளை போன்றும் வாழக்கூடிய ஒரு சூழலில் சில எதிரிகளும் நமக்கு இருக்கிறார்கள் என்பதை கவனத்தில் கொண்டு இந்த துவாவை நாம் கேட்க வேண்டும். திருக்குர்ஆனில் 3வது சூறாவில் 147வது வசனமாக இந்த துஆ அருளப்பட்டிருக்கிறது. அடுத்து பாவ மன்னிப்பு, தக்வா உடைய அடியார்களின் பிரார்த்தனை எப்படி இருக்கும் அப்படின்னா, ரப்பனா பாருங்க, ரப்பனா இன்னனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா ஸுனூபனா வகினா அஸாபன்னார். திரும்ப பாருங்க, ரப்பனா இன்னனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா ஸுனூபனா வகினா அஸாபன்னார். இந்த துவா தமிழிலும் எழுதப்பட்டிருக்கு பாருங்க. ரப்பனா இன்னனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா துனூபனா வகினா அஸாபன்னார். என்ன அர்த்தம் பாருங்க.
எங்கள் இறைவனே, நிச்சயமாக நாங்கள் உன் மீது நம்பிக்கை கொண்டோம். எங்களுக்காக எங்கள் பாவங்களை மன்னித்து அருள் செய்வாயாக. நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. அழகான அர்த்தங்கள் நிறைந்ததை நிச்சயம் நாம் மனனம் செய்வோம். திருக்குர்ஆனில் 3வது சூரா 16வது வசனமாக இந்த துஆ அருளப்பட்டுள்ளது. அடுத்து நல்லடியார்களின் துஆ பாருங்க. ரப்பனா ஃபக்ஃபிர் லனா ஸுனூபனா வகஃபிர் அன்னா சய்யிஆத்தினா வதவஃபனா மஅல் அப்ரார். திரும்ப பாருங்க. ரப்பனா ஃபக்ஃபிர் லனா ஸுனூபனா வகஃபிர் அன்னா சய்யிஆத்தினா வதவஃபனா மஅல் அப்ரார். தமிழ்லையும் இந்த துவா எழுதப்பட்டுள்ளது. ரப்பனா ஃபக்ஃபிர் லனா துனூபனா வகஃபிர் அன்னா சய்யிஆத்தினா வதவஃபனா மஅல் அப்ரார். எங்கள் இறைவனே, எங்களுக்கு எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக, எங்கள் தீமைகளை எங்களை விட்டும் அகற்றி விடுவாயாக, இன்னும் எங்களை சான்றோர்களுடன் கைப்பற்றுவாயாக. திருக்குர்ஆனில் 3வது சூரா 193வது வசனமாக அருளப்பட்டுள்ளது. அடுத்து நல்லடியார்களின் துஆ. ரப்பனா ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வஅன்த கைருர் ராஹிமீன். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வஅன்த கைருர் ராஹிமீன். தமிழில் பாருங்க. ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வஅன்த கைருர் ராஹிமீன்.
எங்கள் இறைவா, நாங்கள் உன்மீது ஈமான் கொள்கிறோம். நீ எங்கள் குற்றங்களை மன்னித்து எங்கள் மீது கிருபை செய்வாயாக. கிருபையாளர்களிலெல்லாம் நீ மிகவும் மேலானவன். திருக்குர்ஆன் 23:109. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்ட துஆ. இப்படி துஆ செய்யுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி கொடுத்த ஒரு துஆ பாருங்க. ரப்பி குஃபிர்லி ரப்பி குஃபிர் வர்ஹம் வஅன்த கைருர் ராஹிமீன். ரப்பி குஃபிர் வர்ஹம் வஅன்த கைருர் ராஹிமீன். ரப்பி குஃபிர் வர்ஹம் வஅன்த கைருர் ராஹிமீன். தமிழில் பாருங்க. ரப்பி குஃபிர் வர்ஹம் வஅன்த கைருர் ராஹிமீன். எங்கள் இறைவனே, நீ என்னை மன்னித்து கிருபை செய்வாயாக. நீதான் கிருபையாளர்களிலெல்லாம் மிக்க மேலானவன். திருக்குர்ஆன் 23:118. நல்லடியார்களின் துவா. ரப்பனா அதிம் லனா நூரனா வக்ஃபிர் லனா இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். ரப்பனா அதிம் லனா நூரனா ஃபக்ஃபிர் லனா இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். கீழே தமிழில் பாருங்க. ரப்பனா அதிம் லனா நூரனா ஃபக்ஃபிர் லனா இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். எங்கள் இறைவா, எங்களுக்கு எங்களுடைய பிரகாசத்தை நீ முழுமையாக்கி வைப்பாயாக. எங்களுக்கு மன்னிப்பும் அருள்வாயாக. நிச்சயமாக நீ எல்லா பொருட்கள் மீதும் பேராற்றல் உடையவன். திருக்குர்ஆன் 23:118.
யூனுஸ் நபி அவர்கள் கேட்ட துஆ. லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். தமிழில் இருக்கு பாருங்க, அர்த்தத்தை பாருங்க. உன்னை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் யாரும் இல்லை, நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன். திருக்குர்ஆன் 21:87. ஆதம் அலைஹ் மற்றும் ஹவ்வா அலைஹ் அவர்கள் இருவரும் கேட்ட துஆ பாருங்க. ரப்பனா ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. தமிழில் எழுதியிருக்காங்க பாருங்க. ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. எங்கள் இறைவனே, எங்களுக்கு நாங்களே தீங்கழித்து கொண்டோம், நீ எங்களை மன்னித்து கிருபை செய்துவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாகி விடுவோம். மன்னித்து கிருபை செய்யாவிட்டால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னித்து கிருபை செய்யாவிட்டால் நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாகி விடுவோம். திருக்குர்ஆன் 7:23. அடுத்து இப்ராஹிம் அலைஹி அவர்கள் கேட்ட துவா. எல்லா பெற்றோர்களும் இந்த துவாவை கேட்கணும். ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் ذُرِّيَّتي ரப்பனா தகப்பல் துஆ ரப்பனா اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب.
ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் ஸுர்ரியதி ரப்பனா தகப்பல் துஆ ரப்பனா اغفر லி வலிவாலிதைய வலில்முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். தமிழில் பாருங்க. ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துஆ ரப்பி இக்ஃபிர் லி வலிவாலிதைய வலில்முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். என் இறைவனே, தொழுகையை நிறைவேற்றுபவராக என்னையும் என்னுடைய சந்ததியில் உள்ளவரையும் ஆக்குவாயாக. தொழுகையை நிலைநிறுத்துபவராக என்னையும் என்னுடைய சந்ததியில் உள்ளவரையும் ஆக்குவாயாக. எங்கள் இறைவனே, என்னுடைய பிரார்த்தனையையும் ஏற்றுக்கொள்வாயாக. எங்கள் இறைவா, என்னையும் என் பெற்றோர்களையும் முஃமின்களையும் கேள்வி கணக்கு கேட்கும் நாளில் மன்னிப்பாயாக. திருக்குர்ஆன் 14:40-41. 10வது துஆ சையதுல் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்புக்கெல்லாம் தலைமையாக இருக்கக்கூடிய ஒரு துஆ. இந்த துவாவை கண்டிப்பாக ஓதி தௌபா செய்யுங்க. இதான் சையதுல் இஸ்திக்ஃபார். பாருங்கள், இந்த துவாவோட இன்ஷா அல்லாஹ் நிறைவுபடுத்தி மீதமுள்ள 10 துவாக்களை நாளைக்கு நாம் இன்ஷா அல்லாஹ் சொல்வோம். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அனா அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. இந்த துவாவை அறிவிக்கக்கூடியவர்கள் ஷத்தாத் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. புகாரியில் 6306வது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பாருங்க.
அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت.
ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக தமிழும் கொடுத்து தனியாக அர்த்தம் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். முதல் வரிக்கு, இறைவா நீயே என் எஜமானன், உன்னை தவிர வணக்கத்திற்கு உரியவன் யாரும் இல்லை. ரெண்டாவது லைனுடைய அர்த்தம் பாருங்கள். என்னை நீயே படைத்தாய், நான் உனது அடிமை. மூணாவது லைன் பாருங்கள். உனது உடன்படிக்கையின்படியும் வாக்குறுதியின்படியும் என்னால் இயன்றவரை நடப்பேன். அடுத்து நாலாவது லைன், நான் செய்த தீமையை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். நீ எனக்கு செய்த அருளோடும் நான் செய்த பாவத்தோடும் உன்னிடம் மீளுகிறேன். எனவே என்னை மன்னிப்பாயாக. நிச்சயமாக உன்னை தவிர யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. இந்த 10 துஆக்களை நிச்சயம் மனனம் செய்து இரவு நேரங்களில், தஹஜ்ஜத் நேரங்களில், இஃப்தாருடைய நேரங்களில் ஓதி வாருங்கள். நிச்சயம் நமது பாவங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னித்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.